போதைப்பொருள் ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம். ஆறறிவதுவே அவற்றொடு மனனே என்கிறது தொல்காப்பியம். ஆறாம் அறிவாம் சிந்தனையை தடுமாற வைப்பன போதைப் பொருள்கள். ஜூன் 26 உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக மட்டுமல்ல, இதனால் சித்திரவதைக்கு ஆளானோர் சர்வதேச ஆதரவு தினமாகவும், அதாவது வேர்ல்டு ஆன்டி ட்ரக் டே ஆகவும் நாம் கொண்டாடுகிறோம். போதைப் பொருள்களை தயாரித்தல், பயன்படுத்துதல், கடத்தல், விற்பனை செய்தல், பதுக்குதல் என அனைத்திற்கும் தண்டனை உண்டு என்கிறது இந்திய போதைப்பொருள் தடுப்புச் சட்டம் 1985. பிஞ்சு வயதில் நஞ்சை விதைப்பதற்காக போதை சாக்லேட், பான் மசாலா, புகையிலை பைகள், குட்கா மற்றும் கஞ்சாபின் போதை மாத்திரைகள், போதை ஊசிகள் என அனைத்தையும் அணிவகுத்து கிடக்கிறது. ஒருபுறம் இருப்பது ஓர் உயிர்தான், அது போகப் போவது ஒரு முறைதான், அவ்வுயிரின் நாட்டிற்காக போவதில் பெருமை கொள்கிறேன் என்கிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். வாகன விபத்துகள், கணவன் மனைவி உறவில் விரிசல், கொலை, கொள்ளை, பாலியல் குற்றங்கள் என எல்லாவற்றிற்கும் தூண்டுதலாக போதை அரக்கன் அமைந்துள்ளது. அறிவுரை கூற அறவழி நடக்கச் சொல்லும் பெற்றோர்களும் உறவினர்களும் இப்பழக்கத்திற்கு ஆளாகியிருந்தால் பள்ளி மாணவர்கள் அவர்களை பார்த்து கெட்டுப்போக அதிக வாய்ப்புகள் உள்ளன. ஐந்தறிவு உயிரினமாக உன்னற்க கல்லை உனில் உண்க சான்றோரான் எண்ணப்படா வேண்டாதார் என்கிறார் வள்ளுவர். அவையில் நிற்க முடியாமல் தன் கருத்துக்களை வெளிப்படுத்த வழியின்றி சிந்தனை கெட்டு திரிந்தால் விலங்கினும் கேடு உடையவன் தானே மனிதன். ஏன் இந்த இழிநிலை? மானிடராய் பிறந்த எவரும் தன் அடையாளத்தை பதிவு செய்துவிட்டு செல்ல வேண்டும். நம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 47 மருத்துவ உபயோகம் தவிர பிற பயன்பாட்டுக்கு ஆக்சிகோடின், விகோடின் போன்ற மருந்துகளை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. உலக அரங்கில் போதைப்பொருள் கடத்துவது ஒரு பெரும் வணிகமாகவே இயங்கி வருகிறது. கல்லு, சாராயம், கசிப்பு என்ற நிலை கடந்து அபின், கஞ்சா, ஹெராயின், கொகைன் மாறி போதை ஊசியும் கடந்து பெவிபாண்டை நீரில் கலந்து குடிக்கும் அளவு இளைஞர் கூட்டம் வந்துவிட்டது. 12 கோடி இந்தியர்கள் புகைப்பழக்கம் உடையவராக இருக்கின்றனர் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. சுகாதாரத்துறையும் பள்ளி கல்வித்துறையும் இணைந்து மனித வள மேம்பாட்டுத்துறையுடன் சேர்ந்து போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க விழிப்புணர்வு கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தி வருகின்றன. 1 கிலோ ஹெராயின் 3 மில்லியன் ரூபாய் விலையாகிறது. இரும்பு கரம் கொண்டு அதனை அரசு எவ்வளவுதான் அடக்கினாலும் தனி மனித ஒழுக்கம் இல்லை என்றால் நாம் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்கவே முடியாது. ஒருகை தட்டினால் ஓசை வராது, தனிமரம் தோப்பாகாது. சிந்தனை அளித்து மக்களை மாக்களாக்கும் போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து மாணவர்களை காப்போம். அவர்களை வல்லரசு இந்தியாவின் தூண்களாக நிறுத்துவோம். வாய்ப்புக்கு நன்றி. வருகிறேன், விடைபெறுகிறேன்.